ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு நீங்கள் எல்லாரும் நல்லபடியாக நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். யாருக்கெல்லாம் இன்றைக்கு பிறந்த நாளோ, யாருக்கெல்லாம் இன்றைக்கு திருமண நாளோ அவர்களை வாழ்த்துவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பாபாவுடைய ஸ்லோகம் முக்கியமான ஸ்லோகம். இது சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம ஜெயிச்சுக்கிட்டே இருப்போம். சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா ஜெயிச்சுக்கிட்டே இருப்போம். ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸி. வாழ்கிறது ஈஸி, நம்ம தப்பிக்கிறது ஈஸி. துன்பத்திலிருந்து, தடைகளிலிருந்து, தோல்வியிலிருந்து நம்ம மீண்டு வர்றது ஈஸி, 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 ரொம்ப ஈஸி. நான் அப்படி தான் ஜெயிச்சுட்டு வரேன். அந்த அனுபவத்தில் தான் நான் சொல்கிறேன். இது பெரிய வித்தையெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரொம்ப ஈஸியான மந்திரத்தைங்களை சொல்லித்தரேன். நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறேன். உண்மை. இது பெரிய மாந்திரிகம் இதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஒரு பெரியவங்க சொல்லிட்டு போன ஒரு விஷயத்தை நம்ம கடைபிடிக்கிறதுன்றது ஒரு நம்ம ஐதீகம். நம்முடைய வாழ்க்கையில் அது தெரிஞ்சோ தெரியாமலோ நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் சயின்ஸினுடைய விஞ்ஞானத்தினுடைய அடிப்படையில் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம கடைபிடிக்கிறதுல நம்ம ஒரு ஒரு குறையும் வந்துடாது. அதையும் தாண்டி பாபாவுடைய மந்திரம் இருக்கு இல்லையா, இந்த மந்திரத்தை நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம்னாக்கா நம்ம ஜெயிச்சுட்டே இருப்போம். சொன்ன மாதிரி ஜெயிச்சுட்டே இருப்போம். ஓம் சாயி நமோ நமஹ, ஓம் சாயி நமோ நமஹ, ஸ்ரீ சாயி நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ, சத்குரு சாயி நமோ நமஹ. ஓம் சாயி நமோ நமஹ, ஸ்ரீ சாயி நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ, சத்குரு சாயி நமோ நமஹ. ஓம் சாயி நமோ நமஹ, ஸ்ரீ சாயி நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ, சத்குரு சாயி நமோ நமஹ. ஓம் சாயி நமோ நமஹ, ஸ்ரீ சாயி நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ, சத்குரு சாயி நமோ நமஹ.
ஓம் சாயி நமோ நமஹ, ஸ்ரீ சாயி நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ, சத்குரு சாயி நமோ நமஹ. இது சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கண்டிப்பா நமக்கு ஜெயம் நிச்சயம். எனக்கு எவ்வளவோ தொல்லைகள், நாலு திசை இல்லை, எட்டு திசை இல்லை, மேலேயும் கீழே சேர்த்து பத்து திசை. பத்து திசையிலையும் அம்பு குத்து குத்துன்னு குத்துனா கூட நமக்கு பக்காவா வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறது நிச்சயம். என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்றேன், நீங்க சொல்லுங்க. ஓம் சாயி நமோ நமஹ, ஸ்ரீ சாயி நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ, சத்குரு சாயி நமோ நமஹ. ஓம் சாயி நமோ நமஹ, ஸ்ரீ சாயி நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ, சத்குரு சாயி நமோ நமஹ. சரியா? கண்டிப்பா சொல்லுங்க. உங்களுக்கும் அந்த வெற்றி கிடைக்கும், அந்த பாதுகாப்பு கிடைக்கும், நல்லதொரு அமைதி, ஆனந்தம், அற்புதம் கிடைக்கும். சரியா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். ஜெய் சாய்ராம்.